சீவிக்கிட்டு இருக்காருன்னு சொல்றதை விட ஆப்ப சொறி இருக்காருன்னு சொல்லலாம். என்ன ஆட்டம் ஆட்டாங்கப்பா, கொஞ்சம் நெஞ்ச ஆட்டமா ஆட்டாங்க, எங்களை கேட்கறதுக்கு இந்தியாவில் எவன்டா இருக்கா அப்படின்ற ரேஞ்சுக்கு தான் அவங்களோட ஆட்டம் இருந்தது. அதாவது இந்தியாவிலே அடக்க முடியாத ஆளுங்க யாருன்னா அது ஸ்டேட்ல இருக்க ஆளுநர்கள் தான். ஏன் அவங்களுக்கு அவ்வளோ பவர் அப்படின்னா, ஒரு சிஎம்மும் ஒரு பிஎம்முக்கு இருக்கிறத விட அளவில்லாத ஒரு அதிகாரம். அவங்கெல்லாம் வந்து ஒரு பவுண்டரிக்குள்ளேயே வர மாட்டாங்க, அவங்கெல்லாம் பவுண்டரிக்கு அப்பாற்பட்டவர்கள். இந்தியாவில் உண்மையிலே இவங்களை எதிர்த்து கேட்கறதுக்கும் இவங்களை வந்து கண்டிக்கிறதுக்கும் ஆட்கள் கிடையாது. அந்த அளவுக்கு நம்ம அரசியலமைப்பு சட்டம் அவங்களுக்கு அளவில்லாத ஒரு அதிகாரத்தை கொடுத்திருந்தது. இன்னைக்கு ஒரே ஒரு ஆளுநரை வச்சு ஒட்டு மொத்தமாக எல்லா ஆளுநரையும் ஒரே நேரத்தில் லைனில் நிற்க வச்சு திரிய பற்ற வச்சிருக்காரு ஐயா சந்திரசூட். எந்த ஆர்டிக்கலு இவங்களை எந்த விதமான ஆக்ஷனும் எடுக்க விடாமல் நம்ம கையெல்லாம் கட்டி போட்டுருந்துச்சோ, இன்னைக்கு அதே ஆர்டிக்கலு எருமை மேலே ஏறி வர்ற எம மாதிரி வந்து அவங்க முன்னாடி நிற்கிது. அத்தனை ஆளுநருக்கும் ஒரே நேரத்தில் ஒரே நேரத்தில் மொத்தமாக அவங்க பவரை புடுங்குற மாதிரி ஆயிடுச்சு. இனிமே அந்த அளவுக்கெல்லாம் ஆட முடியாது. ஆர்டிகல் த்ரீ சிக்ஸ்டி ஒன் என்ன நடக்குது பார்த்துருவோமா?
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமலஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது.
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், டா கூத்தடி கோப்பு. முதல்ல ஐயா சந்திரசூட்டுக்கு ஒரு பெரிய சல்யூட். ஏப்பா இப்ப அவருக்கு சல்யூட்டு? அப்படி என்ன சந்திரசூட்டு சாதனை பண்ணிட்டாப்புல? இவங்களை எதிர்த்து இத்தனை நாளா தாக்கு பிடிச்சி இன்னமும் விடாம அவர் பிடிச்ச புடியிலேயே இருக்கார் இல்லையா, அதுக்காகவே ஒரு பெரிய சல்யூட்டை போடலாம். அவர் நினைச்சிருந்தா ரொம்ப ஈஸியாக அவங்க கூட அட்ஜஸ்ட் பண்ணி அரவணைச்சு அவர் ஹாயாக செட்டில் ஆயிருக்கலாம். எதிர்காலம் ரொம்ப நல்லா இருந்திருக்கும், இம்சப்பட மாட்டார். ஆனால் இவ்வளவு இம்சையிலையும் பெரும்பான்மையான மக்களுக்கு எது நியாயமோ, மக்களுக்கு எது நியாயமோ அங்கே எந்த பக்கமும் சாயாம மனுஷன் ஸ்ட்ராங்காக நிற்கிறார்ல கடைசி வரைக்கும், அதுக்காகவே அவருக்கு ஒரு பெரிய சல்யூட் போடலாம். இவங்க கொண்டு அதை இவங்க கொண்டு வந்ததுல நமக்கு ஓரளவு தடுத்து நிப்பாட்டியிருக்காரு. இது தப்பு, இது சரி. மற்றவங்க எல்லாம் அவங்களுக்கு ஆமாஞ்சாமி போடுறப்ப அவர் ஒருத்தர் மட்டும் இல்லை சாமி இது தப்பு, இதுல தப்பு இருக்கு, இதை நீங்க செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்றாருல்ல, அதுக்கே அவரை பாராட்டல. எலக்ட்ரோல் பாண்டை எடுத்து இது தப்பு, எவ்வளவு அழுதாய தெரியுமா, அலர்னாய தெரியுமா? அவருக்கு ஆப்போசிட்டா அவர் இண்டஸ்ட்ரியிலேயே அவர் துறையிலேயே இருக்க ஆளுகளை எவ்வளவோ பேரை அவருக்கு ஆப்போசிட்டா கிளப்பி விட்டாங்க. நீ என்ன வேணாலும் செய், எனக்கு அதை பற்றி எந்த கவலையும் இல்லை. எது சரின்னு எனக்கு படுதோ அதைத்தான் நான் செய்வேன், எது நல்லதோ அதைத்தான் நான் செய்வேன், அதைத்தான் நான் சொல்லுவேன். அவர் செஞ்சதுல நூறு சதவீதம் நம்ம உட்கார்ந்தெல்லாம் ஒத்தெல்லாம் போகலை. ஆனால் தொண்ணூறு சதவீதம் அவர் செஞ்சது நல்லதுன்னு நார்மலாக இருக்கிறவங்களுக்கு நல்லா தெரியும். இன்னைக்கு ஒன்றும் இல்லை, இப்போ இது ஆளுநர் த்ரீ சிக்ஸ்டி ஒன் ஆர்டிக்கல். அது என்ன த்ரீ சிக்ஸ்டி ஒன் ஆர்டிக்கல்னா, ஆளுநருக்கு உண்டான அதிகாரம் உச்சபட்சமான, அதாவது குடியரசுத் தலைவருக்கும் ஆளுநருக்கும். இப்போ நாடாளுமன்றத்தை பொறுத்த வரைக்கும் குடியரசுத் தலைவர் மேலே யாரும் எந்த குறையும் சொல்ல முடியாது, கேஸு போட முடியாது, எதுவுமே அவங்கள அசைச்சு பார்க்க முடியாது. அதே இது ஃபாலோ பண்ணி ஆளுநர்களுக்கும் வரும். இப்போ இந்த ஆளுநர்கள் எப்படி அதை வாங்கிக்கிட்டாங்க அப்படின்னா, அப்போ சுதந்திரம் அடைஞ்சப்போ கொண்டு வந்தப்போ அந்த பிரிட்டிஷ் ரூல் இருந்துச்சு இல்லையா, அந்த ரூலில் இந்த மன்னர்களுக்கு ஈக்குவலான விஷயங்கள், மன்னர்களுக்கு தனியாக அந்த மானியம் வல்லபாய் பட்டேல் இணைச்சதுக்கப்புறம் நாங்கள் வழி இல்லாமல் இருக்கோம், எங்களுக்கு என்னங்க பண்ணுறது, சொகுசாவே வாழ்ந்துட்டோம் அப்படின்றப்ப அவங்களுக்கு அந்த மானியத்தை கொடுத்தாங்க. மன்னர்களுக்கு கொடுக்குற ச அந்த சலுகை மாநிலத்தை ஆள்றவங்களுக்கும் கொடுக்கணும்னு சொல்லி கொடுத்தாங்க. அதாவது ஆளுநர் இருக்காங்களே, மாநிலத்தோட ஆளுநர், அவர் தான் கிட்டத்தட்ட மன்னர் மாதிரி அந்த டைம்ல. அதை வந்து அவங்களுக்கு அந்த சிறப்பு அந்தஸ்து அது குடியரசுத் தலைவருக்கும் ஆளுநர்களுக்கும் பொருந்தும். அவங்க வந்து விதிவிலக்கு, சாதாரண மனுஷங்க மாதிரி இல்லாமல் ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் அங்கே உண்டு. இப்போ அந்த ட்ரீட்மெண்ட் தான் இது வரைக்கும் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வர அந்த கோடை வச்சு தான் இவங்க கொஞ்சம் கூட எதையும் பற்றி கவலைப்படாமல் இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள யாரும் டச் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு தூரத்தில் ரொம்ப சேஃபாக இருக்காங்க. இப்போ அந்த சிறப்பு அந்தஸ்து மாநிலத்துக்கே சிறப்பு அந்தஸ்து இல்லை, அப்புறம் மாநிலத்தில் சும்மா உட்கார்ந்து இருக்கிறவருக்கு மட்டும் எதுக்கு சிறப்பு அந்தஸ்து அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சாங்க. இப்பயுமே கேட்குறாங்க, ஒரு ஆளுநர் எதுக்கு மாநிலத்துக்குள்ள உட்கார்ந்து இருக்காருன்னு தெரியாம பல மாநிலங்கள் இங்க இருக்குது. இந்த மாநிலத்துக்கு இவரால் ஏதாச்சும் உதவி உண்டான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. உபத்திரவம் உண்டா? கண்டிப்பா உண்டு. இது இருக்கிறதுனால நமக்கு மேற்கொண்டு இம்சதாயா தெண்டத்துக்கு வச்சிருக்காங்க அப்படின்னு புலம்புறவங்களும் இருக்கிறாங்க, இல்லாமல்லாம் கிடையாது. என்ன யூஸ் இது வரைக்கும்? அதாவது ஒரு மாநிலத்துக்கு கூட உட்கார்ந்து அவங்க கூட சேர்ந்து அந்த மாநிலத்தை எப்படி எல்லாம், அதாவது ஒரு கோஆபரேட்டிவா சேர்ந்து மேலேருந்து எதையாவது கேட்டு வாங்கிட்டு வந்து ஒன்னா உட்கார்ந்து தூக்கணும் அந்த ஸ்டேட்டை. அதுக்குத்தான் ஆளுநரே. ஆனா இங்க ஆளுநர் என்ன பண்றாங்க தெரியுமா? ஆளுநரை எதிர்கட்சியாவே வச்சிருக்காங்க எல்லா ஸ்டேட்லையும். அந்த ஆளுநருக்கும் ஆள அந்த ஆளக்கூடிய அரசாங்கத்துக்கும் அந்த ஸ்டேட் ஆளக்கூடிய அரசாங்கத்துக்கும் இவங்க பங்காளி சண்டையெல்லாம் கிடையாது. ஆனா இவங்க எப்படி ஆக்கிட்டாங்கன்னா பகையாளியாவே கடைசி வரைக்கும் வச்சிருக்காங்க. இவங்க கொண்டு வந்தா அவங்க ஏத்துக்கிறது இல்லை, அவங்க கொண்டு வந்தா இவங்க ஏத்துக்கிறது இல்லை. இப்படி எல்லாத்தையும் கடப்புல போட்டு கடைசியில நம்மளை தான் போட்டு பாடா படுத்திக்கிட்டு இருக்காங்கன்னு வைங்களேன். ஆனா இந்த அதிகாரம் வெறும் அரசாங்கத்துக்கு ஆளுநருக்கு இடையில நடக்கிற ஒரு அரசியல்னு கூட வச்சுக்கலாம். ஆனா ஆளுநர் தனிப்பட்ட முறையில அவங்கள யாருமே அவங்க மேல கேஸோ கீஸோ எதுவுமே போட முடியாது.
அவங்க அதுக்கெல்லாம் ரொம்ப அப்பாற்பட்டவங்க. அதை வச்சுதான் இந்த ஆட்டம் ஆடிட்டு இருக்காங்க. இப்போ வெஸ்ட் பெங்காலோட ஆளுநர் ஐயா போஸ் அவர்கள், அவர் மேல ஒரு கேஸ் ஃபைல் ஆயிருக்கு. பட் ஆக்சுவலி அது வந்து ஒரு விதமான ஹாரஸ்மெண்ட் கேஸுன்னு சொல்றாங்க. பட் ஆனால் அது அங்கே இல்லைன்றாங்க. ஒரு லேடி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஒரு லேடி கொடுத்த ஒரு கம்ப்ளைண்ட், வெஸ்ட் பெங்காலில் கொடுத்த கம்ப்ளைண்ட்டு இப்போ ஒட்டு மொத்தமாக இந்தியாவில் இருக்க அத்தனை ஆளுநர்களுக்கும் பெரிய தலைவலியாக வந்து நிற்கிது. தீராத தலைவலியாக மொத்தமாக உருவிடுவாங்களோ. ஏன் அப்படின்னா அந்த ஆளுநர் அவர் பதவியில் இருக்கிற வரைக்கும் அவரை எதையுமே செய்ய முடியாது. அவர் மேலே என்ன வேணாலும் நீங்கள் தப்பு சொல்லலாம். அவர் எவ்வளோ பெரிய தப்பான காரியங்கள் கூட செஞ்சு இருக்கலாம் லாம். அப்படி இருந்தாலும் கூட அவரை உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ அந்த அம்மா கேட்கறது, ஒருவேளை ஒரு பாலியல் தப்பு பண்ணிட்டாங்க, அஞ்சு வருஷம் வரைக்கும் என் உடம்புல எவிடன்ஸ் எல்லாம் அப்படியே இருக்குமா என்ன? அந்த அஞ்சு வருஷம் அவர் பதவியிலேருந்து இறங்குனதுக்கு அப்புறம் நாங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் எதை தேடி என்னத்தை ப்ரூவ் பண்ணுவீங்க? அவங்க கேட்குற கேள்வி அதான். சரி, இப்போ ஏற்பட்ட ஒரு சமயத்தில் என்ன செய்வாங்க? அப்போ அவங்களுக்கு அவ்வளோ பெரிய அல்டிமேட் அத்தாரிட்டியை கொடுத்துட்டாங்களே, வேற என்ன செய்ய முடியும்? அதுக்கும் வழி இருக்கு. அதாவது இந்த லோக்கலில் ஒருவேளை இப்போ ஸ்டேட்டுன்னா வந்து சட்டசபை, சென்ட்ரல்லாம் வந்து பார்லிமெண்ட். இப்போ ஸ்டேட்டில் இருக்கிறவங்க ஒருவேளை ஆளுநர் மேலே ஏதாவது பிரச்சனை அப்படின்னா அந்த ஆளுநரை வேண்டாம், அவர் எங்களுக்கு வேண்டான்னு சட்டசபையில் ஒரு தீர்மானம், அவரை பதவி விலக சொல்லுங்க. இந்த எம்எல்ஏ எம்எல்சிலாம் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்கள ஒன்றா சேர்ந்து ஒரு ஒட்டு மொத்தமாக மெஜாரிட்டியில் அவங்க வேண்டான்ற ஒரு வார்த்தையை சொல்லிட்டாங்க அப்படின்னா அவங்க பதவி விலகணும். இன்கேஸ் அதுவும் இல்லை, ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை போயிருக்குன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டு அவங்கள ரிசைன் பண்ண சொல்லிடும். ஆனால் இதெல்லாம் வந்து ரொம்ப ரேர் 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 சினாரியோ. இதெல்லாம் வந்து எப்பயுமே யூஸ்வலாக ஓகேப்பா பிடிக்கலையா தூக்கிடுறோம் அப்படின்ற மாதிரிலாம் நடக்காது. இந்த பிடிக்கலன்னா பட்டுன பேப்பர் இந்த கவிதை எழுதுறோன்னா கசக்கி போட்டுருவாங்க இல்லை, அந்த மாதிரிலாம் அதுவும் ஆகவே ஆகாது. அந்த மாதிரியெல்லாம் சம்பவங்கள் இங்கே நடந்திருக்கு, நிறைய நடந்திருக்கு, ஏகப்பட்ட எக்ஸாம்பிள் இருக்கு. அவங்களா பதவி சட்டசபையில் போட்டு தீர்மானம் போட்டு பதவி அவங்கள விலக சொன்னது, அவங்களே கூப்பிட்டுக்கிட்டது, இவங்களே ராஜினாமா பண்ணது, இதெல்லாம் ஏகப்பட்டது இருக்கு. ஆனால் இப்போ ரீசன்ட் டைம்ஸில் அந்த மாதிரி இந்த ஒரு பத்து பதினோரு வருஷமா எதுவுமே நடக்கலை. பதினோரு வருஷத்துக்கு இடையில எதுவும் நடக்கலை, அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. ஏன்னா அவங்கள வந்து எவ்வளோ தூரம் அவங்கள வந்து சேஃப்கார்ட் பண்ண முடியுமோ ஆளுநர்களை அந்த அளவுக்கு சேஃப்கார்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. என்ன அவர் மேலே ஒரு அதாவது ஒரு அட்வான்டேஜ் இருக்குன்னா அந்த அட்வான்டேஜ் எடுத்துட்டு ஏதாவது நல்லது பண்ண முடியுமான்னு பார்க்கணும். ஆனால் அந்த அட்வான்டேஜை எடுத்துக்கிட்டு எங்க இவங்க நல்ல பேர் எடுத்துருவாங்கன்னு சொல்லி அதை ஒட்டு மொத்தமாக நிப்பாட்டுறதுக்கு உறுதுணையாக இருக்கிறது இங்கே இருக்கிற ஆளுநர்கள்.
அந்த மாதிரி நிறையா ஸ்டேட்டு இந்தியாவில் இருக்குது, இல்லைன்னா யாராலையும் மறுக்கலாம் முடியாது. இப்போ அவ அந்த த்ரீ சிக்ஸ்டி ஒன் ஆர்டிக்கலை எதுக்கு, அதாவது இந்த த்ரீ சிக்ஸ்டி ஒன் ஆர்டிக்கலை வந்து அவங்க டிஸ்கோ அதை இது பண்ண முடியுமா, ரீக்ரியேட் பண்ண முடியுமானா இதனால முடியாது, கோர்ட்னால முடியாது, சுப்ரீம் கோர்ட்னாலே முடியாது. அது வந்து இங்கே தான் வரணும். அவங்க உள்ள கான்ஸ்டியூஷனில் வந்து அவங்க தான் அதை வந்து சேஞ்ச் பண்ணணுமே தவிர அவங்க கோர்ட்டில் கூட்டி போயிட்டு இதை மாற்ற. அதே நேரத்தில் கோர்ட்டு சஜஷன்ஸ் எடுக்கலாம். ஏன் ஆக்ஷன் எடுக்கக்கூடாது? தப்புன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த தப்பை என்ன மாதிரியான தப்புன்னு இப்பயே பாருங்க. எதுக்கு இவங்களுக்கு இவ்வளவு அல்டிமேட் அத்தாரிட்டி அப்படின்ற ஒரு கேள்வியை முன் வச்சிருக்காங்க. அவங்க கூடிய சீக்கிரம் இந்த ஆளுநருக்கான மொத்த அதிகாரத்தை, அந்த அளவில்லாத அதிகாரம் இருக்கு இல்லையா, அதில் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சுருக்குது. அவங்களும் மனுஷங்க தான். ஏன்னா இங்கே லான்றது எல்லா பீப்புளுக்கும் சமமான ஒன்று, எல்லாருமே ஈக்குவலைஸ் தானே. இதில் ஆளுநர் என்ன, பிரைம் மினிஸ்டர் என்ன, சீஃப் மினிஸ்டர் என்ன, தப்புன்னா எல்லாம் தப்பு தான். அத்தனை பேர் லாவுக்கு முன்னாடி சமந்தான். அந்த சட்டத்தை உங்க இஷ்டத்துக்கு நீங்க யாருமே சட்டத்துக்கு மேல எல்லாம் கிடையாது, எல்லாருமே சட்டத்துக்கு கீழே தான், அதுக்கு கட்டுப்படுத்த. அந்த சட்டத்தினாலதான் இப்ப நீங்க இவ்வளவு ஜாலியா இருக்கீங்க. ஆனா ரொம்ப ஜாலியா எதுக்குமே இதெல்லாம் எனக்கு கீழே நினைக்கிறீங்க பத்தியில, அப்படி கிடையாது. எல்லாருமே இதுக்கு கீழே தான் வருவீங்க. உங்க அதிகாரன்றது ஒரு லிமிட்டு தான் அப்படின்னு ஐயா சந்திரசூட் ஐயா நிறையா பேசிக்கிட்டெல்லாம் இருக்கிறாங்களாம். இதெல்லாம் வந்து வரப்போகுது. மேபி கூடிய சீக்கிரம் அந்த ஆளுநருக்கான அந்த பெரிய ஒரு அந்த கேடையை வச்சு உட்கார்ந்துருக்காங்க இல்லைங்களா, அதை உடைச்சி கையில் ஒரு சொம்பு மாதிரி கொடுத்து இதுதான் இனிமே உங்களுக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய, அரசாங்கத்துக்கு ஆளுநருக்கு இடையில இல்லை, ஆளுநர் அப்படின்ற ஒரு தனிப்பட்ட ஒரு ஆளுக்கு ஒரு மன்னர் இது கொடுக்குறாங்க இல்லைங்களா, அதான் ஒரு கிங் ரேஞ்சுக்கு வந்து அவரை வந்து யாருமே கேள்வி கேட்க முடியாத அளவுக்கு, அரசாங்கம் கேள்வி கேட்க முடியாத அளவுக்கு ஆளுநர் இருக்காங்க. அந்த மாதிரியெல்லாம் இனிமே இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஆளுநரும் அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டவர் தான். ஏன்னா இதை வந்து மாற்ற முடியுமா அப்படின்னு கேட்டால் உண்மையிலே மாற்றலாம். ஏன் மாற்ற முடியாது? ஒரே நேரத்தில் இருந்தால் அடிப்படை சட்டங்களே மாற்றிட்டாங்க. கோர்ட்டே காரி துப்பாத குறையா கேட்குது, தலையில அடிச்சுக்குது, ஏங்க மாற்றுனீங்க, உங்களுக்கு என்னங்க பிரச்சனை, இருந்தது தாங்க, உங்களை நல்லா எதுவும் போயிட்டு இருந்தால் உங்களுக்கு பிடிக்காது இல்லைங்க அப்படின்ற மாதிரியே வேதனைப்பட்டு அவங்க இதெல்லாம் பண்ணுறாங்க. அவ்வளோ தூரம் பண்ணுறது ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே மாற்றுற ஒரு சட்டத்தை சாதாரண இங்கே இருக்கிற இந்த ஸ்டேட்டுகளுக்கு மாற்ற முடியாத ஆளுநர்களுக்கு ஒரு கையெழுத்துல சாலினா முடியும். அதை பற்றி யாரும் இங்கே பாதிக்கப்பட போகிறது கிடையாது. ஆனால் பாதிக்கப்பட போகிறது ஆளுநர், நம்மளை மாதிரி சாதாரண ஆட்கள் கிடையாது. அதனால அதை வந்து என்ன பண்ணுறது, இவங்க வந்து சஜஷன் கொடுப்பாங்க கோர்ட்லேருந்து, இதெல்லாம் செய்யுங்க அதெல்லாம் செய்யுங்க, யாரும் இங்கேருந்து விதிவிலக்கெல்லாம் கிடையாது. ஆனால் அதை அவங்க ஏற்றுப்பாங்களா?
அதுதான் பெரிய கொஸ்டின் மார்க். ஆனால் இப்போ ஏற்றுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஏன்னா இது வந்து கெடுதல் கிடையாது. எந்த இடத்துல ஒரு அதை அளவிட முடியாத அளவுக்கு அதிகார குவியல் இருக்குதோ அந்த இடத்துல கண்டிப்பாக தப்புக்கள் நடக்கிறதுக்கு ஏகப்பட்ட வழிகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெரியவங்க சொல்லியிருக்காங்க, பார்த்தவங்க சொல்லியிருக்காங்க. அதை ஏற்றுப்பாங்கன்னு நம்புகிறோம், இதை செய்வாங்க. ஆனால் ஐயா சந்திரசூட்டுக்கு மறுபடியும் ஒரு பெரிய சல்யூட்டு. இதையெல்லாம் தானாக இருந்து எடுத்து முதல்ல இதை எடுக்கிறதுக்கு ஒரு தைரியம் வேணும், நடத்துறதுக்கு ஒரு தைரியம் வேணும், கேள்வி கேட்கறதுக்கு தைரியம் வேணும், சப்போர்ட்டுக்கு யாரும் நில்லை அப்படின்னாலும் நின்று சண்டை போடுறதுக்கு ஒரு தைரியம் வேணும். அந்த தைரியம் அவர்கிட்ட இருக்குது. அநேகமாக கூடிய சீக்கிரம் எதிர்பார்க்குற அந்த இனிப்பான செய்தி வந்து சேரும்னு நினைக்கிறோம். பார்ப்போம். நன்றி.
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமலஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது.
Taste Daily. Taste the Daily.